பிரான்சில் மன ஆரோக்கியமின்மை தொடர்பான பிரச்சினை உள்ளதென எவ்லின் பகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கால் ஆலிவ் தெரிவித்துள்ளார். பிரான்சில் எங்களின் மிகப்பெரிய பிரச்சினையாக இது உள்ளதெனவும் மன ஆரோக்கிய பிரச்சினையை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். அதற்கமைய நேற்று முன்தினம் நோந்த் லிசே தாக்குதல் தன்னை மிகவும் பாதித்துள்ளதாக அவர் கூறினார். நான் ஒரு தந்தையாக மாணவனால் கொல்லப்பட்ட மாணவியின் குடும்பத்தினரின் வலியை உணர்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலையை சுற்றியுள்ள பாதுகாப்பு மற்றும் பிரெஞ்சு சமூகத்தில் வன்முறையின் எழுச்சி கவலை அளிப்பதாக அவர் கூறியுள்ளார். ஒரு மாணவன் கத்தியை பாடசாலைக்கு எடுத்துச் செல்லும் அளவிற்கு மனநிலை மோசமாகியுள்ளது. கத்தி வாங்குவதற்காக பணம் செலவிற்காக பிள்ளைகளிற்கு வழங்கும் பணமாகவே இருந்துள்ளது. 18 வயதிற்கு குறைந்தவர்களுக்கு ஆயுதங்கள் விற்க தடை இருந்தாலும் பல இடங்களில் அவை மீறப்படுகின்றன. இப்படியான குற்றங்கள் செய்யும் பிள்ளைகள் இருக்கும் குடும்பங்களுக்கு சமூக உதவி பணங்களை நிறுத்த வேண்டும் எனும் திட்டத்தினை நாடாளுமன்றத்தில் முன்மொழியப் போவதாக கால் ஒலிவ் தெரிவித்துள்ளார்.